இவ்வாறான செயற்பாடுகள் நீங்கள் மீண்டும் மீண்டும் செஞ்சு கொண்டு போனா வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படக்கூடிய ஒரு இடத்துக்கு நாங்கள் போகலாம். நாங்களும் வந்து இந்த நாட்டுக்குரிய ஆட்கள் தான். வடக்கே கிழக்கே மக்களை ஒன்றாக இணைத்து நாங்கள் வந்து இளைஞர் என்ற வகையில நாங்கள் பயணிப்போம் என்று அவையில் வெளிப்படையாக கூறினாலும், ஆனால் வந்து அதே ஒரு வலுகா வச்சுக்கொண்டு மேலால உள்ளால வந்து தமிழர் பகுதியிலே வந்து ஒவ்வொரு ஒரு ஆக்கிரமிப்புகளையும் செஞ்சு கொண்டு தான் பாரணும். யுத்தம் முடிவடைந்த பிறகு வந்து யுத்தத்துல ஈடுபட்ட எமக்காக பாடுபட்டவர்கள் அவையல் வந்து அரசுக்கு எதிராக செயற்பட்ட வீனம் என்றுதான் வந்து அவையல் வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சது. அது வந்து ஒரு ஒரு கால அளவன் இருக்கணும். ஒரு வருஷமோ 2 வருஷம் இல்லாட்டி 6 மாதம் 5 மாதம் இருக்கணும். ஆனா வந்து இப்போது வந்து கால வரையறை என்று வந்து அவர்கள் அந்த விஷயம் வந்து சென்று கொண்டே இருக்குது. இந்த விஷயத்தை நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் சார்பை வந்து கடுமையாக கண்டிக்கிறோம். நாங்களும் வந்து இந்த நாட்டுக்குரிய ஆட்கள் தான். அதாவது நீங்கள் முதல்ல விளங்கிக் கொள்ளணும். ஆக்கிரமிப்புகள் நிறுத்திய பிறகுதான் வந்து இந்த நாட்டை நீங்கள் ஒன்று சேர்க்க முடியும். இவ்வாறான செயற்பாடுகள் நீங்கள் மீண்டும் மீண்டும் செஞ்சு கொண்டு போனா வந்து நீங்கள் நாட்டை ஒன்று சேர்க்கிறோம் என்று வெளிப்படையாக கூறினாலும், ஆனால் வந்து நாங்கள் வேற நீங்கள் வேற அந்த மாதிரி ஒரு இதான் வந்து நாட்டில் கட்டாயம் இருக்கும். வெளிப்படையாக கதைக்கிற விஷயங்கள் வேற, உள்ள நடக்கிற விஷயங்கள் வேற. அதால வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நாங்கள் மேலும் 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 செஞ்சு கொண்டு போக எங்கட இளைய சமுதாயம் வந்து மீண்டும் ஒரு தவறான ஒரு வழிக்கு தள்ளப்பட்டு இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படக்கூடிய ஒரு இடத்துக்கு நாங்கள் போகலாம். இதே மாதிரி தான் வர 4ஆம் தேதி வந்து இலங்கை சுதந்திர தினம் வரப்போகுது. அதை வந்து நாங்கள் தமிழ் சமூகமாக ஒன்றா சேர்ந்து அது ஒரு கரிநாள் என்ற ஒரு ஒரு கொள்கையில வந்து அதை எதிர்த்து எங்களோட மாணவ சமூகமும் மற்ற காணாமல் ஆக்கப்பட்ட சமூகமும் ஒன்றா இணைஞ்சு வடக்குல கிளிநொச்சியிலையும் கிழக்குல வந்து மட்டக்களப்பிலையும் ஒரு பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொள்ளலாம். தமிழ் அரசியல் கைதிகள் போர்வையில நீங்கள் ஆர் எல்லாம் இதுவரைக்கும் வச்சிருக்கின்றீர்களோ, காணாமல் ஆக்கப்பட்டோர் பேர்ல அரசாங்கத்தின் கையளிச்சு இதுவரைக்கும் நீங்கள் ஆர்ஆர்ங்கள்ட்ட இல்லாம இருக்கணுமோ, அதுக்கு ஒரு தீர்வை இந்த அரசாங்கம் வந்து மிகவும் ஒரு குறுகிய காலத்துக்குள் வழங்க வேண்டும் என மாணவ சமுதாயம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.